ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு வீட்டுமனை பிரிவு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது லொக்கேஷன் பார்த்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவூர் சர்வீஸ் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோ நீங்கள் பார்க்குறீங்களே, இதான் வந்து பைபாஸுக்கு பக்கத்துலேயே சர்வீஸ் ரோடுங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து 30 அடி இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரண்டேஜில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தாங்க. பக்கத்துலேயே வந்து சுற்றி வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ வீடுங்கள்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 4850 per square feet ரேட்டுங்க. சின்ன சின்ன சைஸஸ்லேருந்து இருக்குது. ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து இங்கே கட்ட ஆரம்பிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சிஎம்டி அண்ட் ரெரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு வீட்டுமனை பிரிவு தான். உங்களுக்கு வந்து 3 ஃபேஸ் இபி வந்து லைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லா ஃபெசிலிட்டி அம்யூனிட்டிஸோடு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. ஸோ கெருகம்பாக்கம் நியர்பை, போரூர் நியர்பை, உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் வந்து நியர்பை, கிருஷி ஸ்கூல் நியர்பை, எல்லா ஸ்கூல்ஸு எல்லாமே வந்து நியர்பையில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லத்தை வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், செக் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் இங்கே அழகாக வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான சைட்டாக தான் இருக்கும். வீடு கட்டி குடியேறதுக்கும் ஒரு நல்ல சைட்டாகவே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.